வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு செய்தி ஒன்று வாங்க பார்க்கலாம். சுசித்ரா கொடுக்கும் பேட்டியை மில்லியன் கணக்கான பார்வையாளர்கள் பார்த்து வருகிறார்கள். அதிலும் அவர் நேற்று முன்தினம் கொடுத்த புது பேட்டியில் பூகம்பமே கிளம்பியிருக்கிறது. ஆண்ட்ரியாவையும் விஷாலையும் தாறுமாறாக பங்கம் பண்ணிவிட்டார். சுசித்ரா அவரது கணவர் கார்த்திகுமார், தனுஷ், ஆண்ட்ரியா, அனிருத், விஷால், த்ரிஷா, திவ்யதர்ஷினி இவர்கள் எல்லாம் ஒரு தனிக்க. இப்பொழுது இவர்கள் மானம் கப்பலேறி வருகிறது. சுசித்ரா ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினேழில் சுசி லீக்ஸ் என இவர்களது பிரைவேட் போட்டோக்களை வெளியிட்டிருந்தார். இப்பொழுது சமீபத்தில் நேற்று முன்தினம் கொடுத்த பேட்டியில் ஆண்ட்ரியா மற்றும் விஷால் இருவரையும் சாக்கடையில் இறக்கி விடுவது போல் பேசியுள்ளார். அது மட்டுமின்றி சுசித்ரா நேரத்துக்கு தகுந்தாற்போல் பார்ட்டிகளில் விருந்து பரிமாறுவார்கள் என்று அதிர வைத்துள்ளார். அந்த விருந்துகள் எத்தகையது எனவும் புட்டு புட்டு வைக்கிறார். பத்து மணிக்கு மதுபானங்களும் பன்னிரண்டு மணிக்கு மேல் நடிகர்கள் நடிகைகளை அழைத்து வருவார்கள். பாட்டி வேறு மாதிரியாக நடக்கும் என்றெல்லாம் பேட்டி கொடுத்து வருகிறார். எந்தெந்த நடிகர்களுக்கு அப்படிப்பட்ட தொடர்பு இருக்கும் என தெளிவாக விவரிக்கிறார். ஆண்ட்ரியா வீட்டு கபர்ட்டில் இருநூறு வைரம் பதித்த நெக்லஸ் இருக்கிறது என்றெல்லாம் பேசுகிறார். அது மட்டுமின்றி இந்த பார்ட்டிக்கு வந்தவர்கள் எல்லோரும் ஓவர் நைட்ல மினி கூப்பர் கார்கள் வாங்கி விடுவார்கள், இது எப்படி சாத்தியம் என்றெல்லாம் பல மர்ம முடிச்சுகளை போடுகிறார் சுசித்ரா. சுசித்ரா சொல்றது உண்மையா இருக்குமா? உங்களுடைய மைண்ட்ல என்ன தோணுது? சரி, இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.